இந்தியாவின் நைட்டிங்கேல் லதா மங்கேஷ்கர் சொல்லுவாங்க. லதா மங்கேஷ்கருக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத இவங்களை இன்னொரு நைட்டிங்கேல் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகமான குரல் யார் என்றால் susheelaவின் குரல் என்றே. எனக்கு மட்டும் இல்ல, காதலிக்கிட்டையும் சொல்லி எனக்கும் அந்த குரலில் ஏதோ மயக்கம் என்று நீ சொன்னாய் அப்படின்னு இருப்பார்.
செய்தாரும் வதனமென திகழ்பரத கண்டமெதில்.
டி எம் சௌந்தரராஜன்னா susheela, susheelaனா டி எம் சௌந்தரராஜன்.
ஆமா,
இந்த ரெண்டு பேரும் டூயட் பாடினா தான் பல பேருக்கு நிறைவே வரும்.
பார்க்கிற உருவங்கள்ல ரெண்டு பேரை ஜோடியா பாக்குறதுங்கிறது வேற, கேட்கிற குரல்ல ரெண்டு ஜோடியை தான் கேட்பேன்னு இருக்கிறது வந்து அபூர்வம் தான்.
ஆமா, இன்னொன்னு P Susheela P V Srinivas combination ஒன்று இருக்கு. ரோஜா மலரே ராஜகுமாரி ஆசை கிளியே அழகிய ராணி அருகே வரலாமா.
ராஜகுமாரி.
செல்வி ஜெயலலிதா நல்ல பாடகி. அவங்க ஒரு பாட்டு பாடிட்டு வெளியில வர்றாங்க. இவங்க ரெக்கார்டிங் தேட்டரில் உள்ள போறாங்க. susheela பார்த்துட்டு என்ன அப்படி உள்ள போயிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்க, இல்லை இந்த மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பாடிட்டு வர்றேன் அப்படின்னு. அழகான நீங்கள்லாம் அப்படி போய் பாட்டு பாடிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் போய் நடித்தா எங்களை யார் பார்க்கறது? நீங்கள் நடிக்கவும் செய்வீங்க, நீங்கள் பாடவும் செஞ்சுட்டீங்கன்னா அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு கிண்டலாக சொல்லியிருக்காங்க. இளையராஜா வி குமாருடைய குழுவில் கிட்டாரிஸ்டாக இருக்கார். முதல்ல பாட்டு வருது, கரெக்டாக அந்த கார்டு வைக்கணும். கார்டு வச்சா தான் அவங்க பாட்டு எடுக்க முடியும். அப்போ தான் அந்த இடத்துல தான் பாட்டு எடுக்கணும். அப்போ முதல்ல மிஸ் ஆகுது, ரெண்டாவது மிஸ் ஆகுது, மூணாவது மிஸ் ஆகுது. ஏன் மேடம் அப்படின்னு வி குமார் கேட்குறாரு. இல்லை எனக்கு கார்டு கரெக்டாக வைக்கல அப்படின்றார். இவருக்கும் வந்துருச்சு, அவங்க வேற எங்கேயோ நினச்சிட்டு பாடியிருப்பாங்கன்னு ஒரு வார்த்தையை விட்டார். அம்மா அழுதுட்டாங்க அப்போவே. அப்போ இவர் வந்துட்டு பெரிய பிரபலம்லாம் கிடையாது, இவர் ஒரு கிட்டாரிஸ்ட்டு, அவங்க ரொம்ப பிரபலமானவங்க.
thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் கவிஞர் ஆலங்குடி வெள்ளைச்சாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாடகி p. susheela அவர்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விருதை வாங்குவதற்காக வந்த p. susheela தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நெகிழ்ச்சியோடு பேசிய காணொலியும் வெளியாகி இருக்கு. அவ்வளவு அந்யோன்யமா அவங்களுடைய வாஞ்சையான அந்த உரையாடலை பார்க்க முடிஞ்சது. பாடல் ஒன்று பாடி அவங்க முதல்வருக்கு சமர்ப்பிக்கிறாங்க. p. susheela wheel சேரில் வர்றாங்க அப்படிங்கிறது ஒரு பெயின் தான்னா கூட அப்போ பார்த்த அதே உருவம், அதே ஒரு பொலிவு அப்படியே இருக்கு. p. susheelaவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய விருது p. susheela எங்கிருந்து தொடங்குறது?
இந்த குரல் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டுகளா, 60 இல்லை 70 ஆண்டுகளாக தமிழர்களுடைய காதுகளில் தினமும் ஒலிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய குரல். ரொம்ப மாறுபட்ட குரல். ரொம்ப மாறுபட்ட குரல் அப்படின்னா அதாவது என்னை கேட்டால் இந்தியாவின் நைட்டிங்கேல் லதா மங்கேஷ்கர் சொல்லுவாங்க.
ம்
லதா மங்கேஷ்கருக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத இவங்களை இன்னொரு நைட்டிங்கேல் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அந்த குரல் வந்து நிறைய சேட்டைகள் பண்ணாது.
ம்
நிறையா வந்து பண்ணுச்சுன்னா அந்த பாவத்தை மட்டும் காட்டியிருப்பாங்க. ஒரு சோகமாக அதுக்கான பாவம், ஒரு மகிழ்ச்சியாக அதுக்கான பாவம், ஒரு காதலாக அதுக்கான பாவம், இல்லை ஒரு துள்ளலா அதுக்கான பாவம். அந்த பாவத்தை தான் காட்டியிருப்பாங்களே தவிர ஒருத்தரோட இன்னொருத்தர் ஒப்பிடக்கூடாது. இருந்தால் கூட அந்த ஜானகி அம்மாக்கள் ஒரு சேட்டை நிறையா இருக்கும்.
ம்
அந்த மாதிரி எந்த சேட்டையும் இல்லாமல் எப்படி ஒரு சீரான ஒரு வேகத்தில் ஒரு குரல் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை மயக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம். அதனால தான் வந்து கவிப்பேரரசு வைரமுத்து கூட சொல்லியிருப்பார், அவருக்கு பிடிச்ச 5 பேர் சின்ன வயசில் சொல்லியிருப்பார். ஒருத்தர் எம்ஜிஆர், ஒருத்தர் சிவாஜி, ஒருத்தர் கண்ணதாசன், ஒருத்தர் கலைஞர்.
ம்
இந்த 4 பேரும் பிடிச்சதில் ஆச்சரியம் இல்லை.
ம்
5வதா susheelaவுடைய குரல். அந்த susheelaவை நேரடியாக பார்க்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய தாக்கம் இருந்ததாக சொல்லியிருப்பார்.
ம்
அந்த வகையில் தான் நீங்கள் ஒரு பாட்டு கூட அதை வந்து சொல்லியிருப்பார். சுகமான குரல் யார் என்றால் susheelaவின் குரல் என்றேன். எனக்கு மட்டும் இல்லை, காதலிக்கிட்டேன்னு சொல்லி எனக்கும் அந்த குரலில் ஏதோ மயக்கம் என்று நீ சொன்னாய் அப்படின்னு இருப்பார். அப்போ அந்த குரல் வந்துட்டு ஒரு காலங்காலமாக நம்மளை மயக்கிட்டு இருக்கக்கூடிய குரல். எனக்கு அந்த ஆச்சரியம்தான். அந்த எந்தவித அந்த இதுவும் இல்லாமல் ஒரு நீரோட்டம் மாதிரி தொடர்ச்சியா, ஆமாம், அலங்காரங்கள் இல்லாத ஒரு குரல், அதே நேரத்தில் மயக்கக்கூடிய ஒரு குரல்.
அலங்காரங்கள் இல்லாத ஒரு குரல்.
இன்னும் சொல்ல போனால் அவன் பிறந்தது ஆந்திரா, பூர்வீகம் ஆந்திரா. எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அந்த குரல் வந்து பேசும்போது தமிழில் பேசும்போது தெலுங்கு வாடை அப்படி அடிக்கும்.
ஓ.
இப்போ வரைக்கும் பேசும்போது தெலுங்கு வாடை அடிக்கும் தமிழில். ஆனால் பாடும்போது ஒரு பாட்டில் கூட நீங்கள் தெலுங்கு வாடை பார்க்கவே முடியாது. அவ்வளோ உச்சரிப்பு அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே வந்து ஏவிஎம்ல மாச சம்பளத்துக்கு இருக்காங்க. அப்போல்லாம் வந்துட்டு பெரிய நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏவிஎம், ஜெமினி இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்துட்டு பாடகர், இசையமைப்பாளர், தொழிலாளர்கள் எல்லாரையுமே மாச சம்பளத்துக்கு வச்சுருப்பாங்க.
ம்
நிறையா நிறையா கம்பெனிகள் அந்த இதில் இருக்கக்கூடிய மாடர்ன் தேட்டர்ஸாக இருக்கட்டும், பட்சிராஜாவாக இருக்கட்டும், பெருந்த தேட்டர் எல்லாமே. அப்போது மாச சம்பளத்துக்கு ஆரம்பத்தில் இருக்கிறப்ப ஏவிஎம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மெய்யப்ப செட்டியார் இவர் தொடர்ச்சியாக வந்து இந்த குரலுக்கு பயிற்சி கொடுக்குறார். ஏன்னா தமிழில் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற ஒரு குரல் இது இருக்கு இல்லையா. தமிழர்களே தமிழாக பல பேர் உச்சரிக்கிறது இல்லை.
ஆமாம்.
நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி உச்சரிப்போம். நீங்கள் இங்ஙனம் அப்படின்னா தென் மாவட்டங்களில் இங்ஙனம் அப்படிம்பாங்க. அதே நீங்கள் வட மாவட்டத்தில் கடலூர் போனால் இஞ்சனம் அப்படிம்பாங்க, இஞ்சனம் அப்படிம்பாங்க.
ம்
ஒரு சில ஊரில் ஒற்று சேர்க்காம பேசுவாங்க, அதுதான் சரி அப்படின்னு பேசுவாங்க. ஒரு சில ஊரில் ஒற்றை ரெண்டு ஒற்று சேர்த்து பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அது தமிழ்லையே இப்படி ஒரு இதெல்லாம் இருக்குது. நீங்கள் இதை கவனித்தீங்கன்னா அது பேர் இந்த சிந்தூர பெந்தம் அப்படின்ட்டு இருப்பார் ஜெஸ்ஸஸ்.
அப்போ அந்த மொழி வர்றப்ப ஆரம்பத்தில் இவருக்குமே அந்த பிரச்சனை இருந்துச்சு, எஸ்பிபிக்குமே அந்த பிரச்சனை இருந்துச்சு.
எஸ்பிபி.
ஆனால் அதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஒன்று ரெண்டு பாட்டு லேசான வாடை இருக்கும், அதை பின்னாடி முழுசாக சரி பண்ணிட்டார். ஆனால் susheela வந்ததுலேருந்து அப்படி நீங்கள் ஒரு வாடையை பார்க்க முடியாது.
ஓகே.
அது முழுமையான ஒரு தமிழ் பெண் பாடனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மெய்யப்ப செட்டியார் ஒரு காரணம், தொடர்ச்சியாக பயிற்சி கொடுத்து. ஆனால் பேச்சில் மாற்ற முடியலை. ஆமாம், அப்படியான ஒரு குரல், இன்னும் ஒரு நீண்ட காலம் பயணப்பட்ட ஒரு குரல். இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்க வந்த காலகட்டம் அப்படிங்கிறது அப்போ தான் வந்து பின்னணி பாடகிகளுடைய புதுசாக வரக்கூடிய காலம். அப்போ வந்து
ஓகே, பின்னணி பாடகர்களாக அடையாளம் வருது.
ஆமாம், முன்னாடியே நடிக்கிறவங்களே பாடுவாங்க.
ஆமா.
இவங்க வர்றதுக்கு ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த செட்டப் மாறுது.
ம்
அதுலேயும் குறிப்பாக எம்எல் வசந்தகுமாரி ஒரு பக்கம், ஜிக்கி ஒரு பக்கம். ஜிக்கிக்கு பெரிய ப்ளஸ் இருக்குது.
ம்
என்ன அப்படின்னா, ஜிக்கி ஏம் ராஜா மனைவி.
ம்
ஏம் ராஜா ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர். ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் மனைவிக்கு பாட்டு கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது.
அவர் ஓடுற படத்துல இருந்து ஒரு ஒரு பாட்டு கொடுத்தாலே போச்சு.
ஆமாம், அவர் படத்தை எல்லா பாட்டையும் கொடுத்தாலும் ஓகே, யார் கேட்க போகிறா, எங்கள் மனைவி பாடுவாங்கன்னு என்ன சொல்ல போகிறாங்க. அது இன்னொரு எம்எல் வசந்தகுமாரி பெரிய லெஜெண்டு. இப்போ எம்எல் வசந்தகுமாரி இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்போ susheela வர்றாங்க.
ம்
susheela வந்து தமிழ் சினிமாவில் அவங்க ஒரு பேர்னு சொல்லுவோம் தெரியுமா நீங்கள், அந்த பேர் வந்துட்டு எல்லாருக்கும் அமையாது. ஒரு பேர் கவனிச்சு பார்த்தீங்கன்னா டிஎம் சவுந்தரராஜன்னா susheela, susheelaனா டிஎம் சவுந்தரராஜன்.
ஆமா,
இந்த ரெண்டு பேரும் டூயட் பாடினா தான் பல பேருக்கு நிறைவே வரும். அதுக்கு நீங்கள் எம்ஜிஆருக்கும் இந்த ரெண்டு பேர் தான் பாடுவாங்க, சிவாஜிக்கும் இந்த ரெண்டு பேர் தான் பாடுவாங்க, ரவிச்சந்திரனுக்கும் இந்த ரெண்டு பேர் தான் பாடுவாங்க, முத்துராமனுக்கும் இந்த ரெண்டு பேர் தான் பாடுவாங்க. நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா முகங்கள் வேறையா இருக்கும். இந்த குரல், இந்த ரெண்டு குரலுமே இணைஞ்சு பயணப்பட்டு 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 போயிட்டு இருக்கும். பல பாடல்கள் நம்ம இன்னைக்கும் ரசிச்சு கேட்கறதுக்கு இந்த ரெண்டு பேருடைய குரல் இணைஞ்சு.
பார்க்கிற உருவங்கள்ல ரெண்டு பேரை ஜோடியா பார்க்கறதுங்கிறது வேற, கேட்கிற குரல்ல ரெண்டு ஜோடியை தான் கேட்பேன்னு இருக்கிறது வந்து அபூர்வம் தான்.
ஆமா ஆமா, அபூர்வம். இந்த ரெண்டு குரலும் வித்தியாசமா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடாது. இன்னொன்று தனித்துவமா இவங்களுடைய அந்த பாடல் இருக்கு இல்லையா, நீங்கள் தனியாகவே நீங்கள் ஒரு எடுத்து ஒரு ஃபோல்டர் போட்டு, பெரிய ஒரு ஃபோல்டர் போட்டு susheelaவுடைய தனிப்பாடல்கள் நீங்கள் கேட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு வித்தியாசமாக இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க. 16 வயதினிலே 17 பிள்ளையம்மா, இந்த மாதிரியான பாடல்கள் ரொம்ப ஜாலியாக ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா நீங்கள். ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய கொடை பிடிக்குதடி, அந்த மாதிரி பாட்டு. இன்னொன்று ரொம்ப கிளாசிக்கலாக இருக்கக்கூடிய சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
குருவி.
இப்போ இந்த மாதிரி தனித்துவமான அவங்களுக்கு மட்டும் சோலோவை பாடக்கூடிய பாடல்கள் இருக்குல்ல, அது ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டு நீங்கள் ஒரு நூற்றுக்கணக்கான பாடல்கள், அதுக்கு ஒரு பக்கம் காம்பினேஷன் அப்படி தனியாக தனியாக இருக்குது அப்படின்னா, இன்னொன்று P Susheela PV Srinivas combination ஒன்று இருக்குது.
ஆ
அந்த காம்பினேஷன் ஒரு மாதிரி இருக்கும். ரோஜா மலரே ராஜகுமாரி ஆசை கிளியே அழகிய ராணி அருகே வரலாமா,
ராஜகுமாரி
வருவதும் சரிதானா, உறவும் முறைதானா. இந்த மாதிரியான காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பல பேருக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, அந்த இந்த பாட்டு வரும், பழத்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
ஆ.
இந்த பாட்டு உங்களுக்கு சாதாரணமாகவே தெரியும். ஆனால் ரெண்டு பேருடைய குரலுக்கு என்ன பாவம் காட்டணும் அப்படிங்க நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க நினைக்காது, யோசிச்சு பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்ஹும்.
நம்ம வந்து கேட்டு போயிடுவோம்.
ஆமா.
இது வந்து ஜாலியான பாட்டா, காதல் பாட்டா, இல்லை ஒரு ஏக்கத்துக்கான பாட்டா, இல்லை ஒரு மகிழ்ச்சிக்கான பாட்டா, இல்லை ஒரு கணவன் மனைவிக்கான பாட்டா, ஒரு குழந்தையை கொஞ்சம் கூடிய பாட்டா, இப்படி நமக்கு ஒரு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அஞ்சும் கலந்தது தான் அந்த பாட்டு. இந்த இவ்வளவு விஷயத்தை, இந்த பாவத்தை அவங்க இதுக்குள்ளே காட்டியிருக்கணும்.
ஆ.
அப்போ வந்து ரொம்ப நீங்கள் கரெக்டாக உள்வாங்கினா மட்டும்தான், அவங்க ரெண்டு பேருமே வந்து பிறப்பால் வந்து தெலுங்கு, ஆனால் உள்வாங்கி அதை வந்து பாவத்தை ஏற்றுறது அவ்வளோ சர்வசாதாரணம் இல்லை. இவ்வளோ பாவத்தை உள்வாங்கி ஒரு பாட்டை பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஒரு காம்பினேஷன் உண்டு. அப்புறம் ரொம்ப ரேராக சீர்காழி susheela காம்பினேஷன் அந்த மாதிரி உண்டு.
கோவிந்தன்.
பின்னாடி இன்னொரு ஆச்சரியமான காம்பினேஷனும் உண்டு. susheela இவர் எஸ்பிபி காம்பினேஷன், எஸ்பிபி காம்பினேஷன் நிறையா உண்டு.
எஸ்பி.
என்ன சொல்ல போனால் ஒரு முறை சொல்லுவாங்க, செல்வி ஜெயலலிதா நல்ல பாடகி, நல்ல மியூசிஷியன் அவங்க.
ஆ.
அது பல பேருக்கு தெரியாது.
ஆஹா. ஓ.
நிறையா சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 பாடல்கள் தமிழ் சினிமாவில் பாடியிருக்காங்க.
ம்.
நல்ல லிரிக் ரைட்டர் வேறு, இங்கிலீஷில் ரொம்ப அழகாக பாட்டு எழுதுவாங்க.
ம். ம்.
பல பேர் தன்னை குறைச்சிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க ஒரு பாட்டு பாடிட்டு வெளியில் வர்றாங்க. வெளியில் பாடிட்டு வரும்போது இவங்க ரெக்கார்டிங் தேட்டரில் உள்ளே போகிறாங்க. susheela பார்த்துட்டு என்ன அப்படி உள்ளே போயிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்க, இல்லை இது மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பாடிட்டு வர்றேன் அப்படின்னு.
ம்.
அழகான நீங்கள்லாம் அப்படி போய் பாட்டு பாடிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் போய் நடித்தா எங்களை யார் பார்க்குறது? யார்? susheela ஜெயலலிதா கிட்ட கேட்க சொன்னேன், ஏன் நீங்கள் நடிக்கலே அப்படின்னு அவங்க கிண்டலாக சொல்லியிருக்காங்க.
susheela amma ஜெயலலிதாட்ட சொல்கிறாங்க. ஆ.
நான் நடித்து யார் பாப்பா, நீங்கள் நடிக்கவும் செய்வீங்க, நீங்கள் பாடவும் செஞ்சுட்டீங்கன்னா அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு கிண்டலாக சொல்லியிருக்காங்க. அப்படி நேராக வந்து சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஜாலியாக இருந்தால் கூட நேராக சொல்லக்கூடிய அந்த விஷயத்தையும் செஞ்சுருக்காங்க. ரொம்ப நேர்மையாக இருந்திருக்காங்க. அந்த துறைக்கு, இசைத்துறைக்கு ரொம்ப நேர்மையாக இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுக்கு ஒரு எல்ஆர் ஈஸ்வரிக்கு ஒரு காம்பினேஷன் இருக்கும்.
ஆ.
அந்த ஜோடி பாடல்கள், பெண்கள் தோழி பாடல்கள் இருக்குல்ல, தோழி பாடல்களில் வந்து எல்ஆர் ஈஸ்வரி, ஆமாம் ரெண்டு, ஆமாம் ஆமாம் ஆமாம், தோழி பாடல்கள், ஒரு தோழியும் ஒரு தோழி, கதாநாயகி தோழியும் சேர்ந்து பாடக்கூடிய பாடல்கள்.
ஆமாம். ஹீரோயின் சாங்ஸ் அந்த மாதிரி லிஸ்ட் எடுத்தா. ஆ.
அதில் நிறைய பாடல்கள். குறிப்பாக அந்த ஒரு பாட்டை சொன்னால் இப்போ வரைக்கும் அந்த பாட்டுக்கு இணையாக இன்னொரு பாட்டு கிடையாது. அந்த பாட்டு மெட்டில் நிறைய பாடல் வந்துருச்சு. எம்எஸ்வி வந்து பண்ணியிருப்பார், முக்தா சீனிவாசனுடைய இயக்கத்தில் வந்த ஒரு படம். முக்தா சீனிவாசனுடைய இயக்கத்தில் வந்த படம். எல்லா டீச்சர் இவங்களும் பாடியிருப்பாங்க. சித்திரப்பூ விடி வாசலிலே வந்து யார் நின்றவளோ, இந்த கட்டுக்கரும்பினை தொட்டு குழைத்திட யார் நின்றவரோ, யார் வந்தவரோ யார் நின்றவரோ. ரொம்ப எனக்கு பிடிச்ச பாடல்கள்ல இந்த பாட்டு ஒன்று.
ஓகே.
இது மாயவநாதனுடைய பாட்டு. இந்த பாட்டுக்குள்ள என்ன அப்படின்னா பெரிய சவால் வந்து பிறந்ததே வந்துட்டு எல்லாரும் சரி தமிழ்நாட்டில் எல்லாரும் சரிக்கு தமிழ் நல்லா தெரியும்.
ம் ம்
இவங்களுக்கு டேக் வாங்கியிருக்காங்க susheela அம்மா. ஏன் டேக் வாங்கி இவங்களே சொன்னது இல்லை, என்ன கொஞ்சம் நல்லா பெட்டராக பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டேக் வாங்கி பாட்டை பாடியிருப்பாங்க.
ம்
ரெண்டு பேரும் போட்டி போட்டு அந்த பாட்டை பெரிய ராஜாங்கம் பண்ணியிருப்பாங்க. இந்த பாட்டுடைய பாதிப்பில் தான் பின்னாடி அப்படியே முருகன் பக்தி பாட்டு அந்த மெட்டில் போட்டிருப்பாங்க.
ம்
ஆயிரங்கோடி நிலவுகள் பூத்த முகம் மாறு, அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுதும் திருநீரு அப்படின்னு ஒரு பாட்டு வந்திருக்கும்.
ம்
அதுக்கு பிறகு நிறையா அந்த மேடை நாடகங்கள்ல இந்த மெட்டை பயன்படுத்துனாங்க.
ம்
இப்போ சமீபத்தில் உள்ள ரகுநந்தன் அந்த பாதிப்புல ஒரு பாட்டு போட்டிருப்பார். போன கொண்டக்காரி குத்து ரகன்னால கொண்டு தம்போராளே, நான் வாயில் படுக்கல நோயில் கிடக்குறேன் காரணம் யாருங்க, கேரளத்து சாரலுதானுங்க அப்படின்னு இருப்பார். ரகுநந்தன் இந்த பாட்டை எடுத்து பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு மெட்டுடைய பாதிப்பு இருக்கு இல்லையா. இன்னொன்று இவங்க ரெண்டு பேருடைய குரல் பாதிப்பு இதில் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதே மாதிரி அந்த தனித்துவமான பாடல்கள் சொன்ன இல்லையா, அதில் ஒரு சில பாடல்கள் நீங்கள் ஒளிவிளக்கில் ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? எம்ஜிஆர் ஆஸ்பத்திரியில் கிடக்கிற எல்லாம் அந்த பாட்டு தான் வந்து தொடர்ச்சியாக ஒழிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஒளிவிளக்கில் வரக்கூடிய ஆண்டவனே உன் பாதங்களை கண்ணீரால் நீராட்டுவேன் இந்த பாட்டு இருக்கு இல்லையா, இந்த பாட்டு எம்ஜிஆர் உயிர் பெறறதுக்கு கூட கிட்டத்தட்ட காரணமாக இருந்த பாட்டு. ஏன்னா பல பேருடைய அந்த இது இருக்கு இல்லையா, வைப்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வேற. அந்த அது மாதிரி அந்த ஆ
இன்னைக்குமே ஒரு முக்கியமான தலைவரோ அல்லது நம்ம ஆதர்சமாக நினைக்கக்கூடிய நபர்களோ உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கன்னா வால்பேப்பர் வைக்கிறது, ஸ்டேட்டஸ் வைக்கிறதுன்னு பண்ணுறது மாதிரி அப்போ எம்ஜிஆருக்கு இந்த பாட்டை முனைக்கு முனை போட்டு பாடுறாங்க.
ஆ ம் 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 ஆமாம் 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 இந்த பாட்டு ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
அதே மாதிரி இளையராஜா காலத்துலேயும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கிட்டத்தட்ட 90 வரைக்கும் பயணப்பட்டிருக்காங்க.
ஆ ஓகே.
90கள் வரைக்கும் p. susheela. இத்தனைக்கு என்ன அப்படின்னா ரெண்டு பேருக்கு நடுவில் சின்ன மனத்தாங்கல் வந்தது. நான் இளையராஜா வி குமாருடைய குழுவில் கிட்டாரிஸ்டாக இருக்கார்.
ஆ
கிட்டாரிஸ்டாக இருக்கப்ப இவங்க பாட வர்றாங்க. இவங்க பாட வர்றப்ப இவர் ரொம்ப கரெக்டாக வாசிக்கக்கூடியவர். ஏன்னா எதையுமே சிரத்தையாக பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்.
ம் இளையராஜா.
ஆமாம், இளையராஜா. அப்போ பண்ணிக்கிட்டு இருக்கப்ப முதல்ல பாட்டு வருது, கரெக்டாக அந்த கார்டு வைக்கணும். கார்டு வச்சா தான் அவங்க பாட்டு எடுக்க முடியும். அப்போ அந்த அந்த இடத்துல இருந்து தான் பாட்டு எடுக்கணும்.
ம்
அப்போ முதல்ல மிஸ் ஆகுது, ரெண்டாவது மிஸ் ஆகுது, மூணாவது மிஸ் ஆகுது. மிஸ் ஆகுறப்ப ஏன் மேடம் அப்படின்னு குவிக்குமார் கேட்குறாரு. இல்லை எனக்கு கார்டு கரெக்டாக வைக்கலை அப்படின்ட்டாங்க. இவருக்கும் வந்துருச்சு, அவங்க வேற எங்கேயோ நினச்சிட்டு பாடியிருப்பாங்கன்னு ஒரு வார்த்தையை விட்டார். இந்த அம்மா அழுதுட்டாங்க அப்போவே. அப்போ இவர் வந்துட்டு பெரிய பிரபலம்லாம் கிடையாது, இவர் ஒரு கிட்டாரிஸ்ட்டு, அவங்க ரொம்ப பிரபலமானவங்க.
ம் ம்
73 74லாம் என்ன பிரபலம், ரொம்ப சாதிச்சு முடிச்சிட்டாங்க.
ஆமாம்.
சாதிச்சு முடித்த பிறகு அவர் யோசிக்கலை, ஏன்னா தன்னை குற்றம் சொல்கிறாங்களே அப்படிங்கிற கோபத்தில் அப்படி சொல்லிட்டார். சொன்ன அந்த அம்மா அழுதுகிட்டு ஏதோ சொல்லியிருக்காங்க. இப்போ இவர் என்ன சொல்லியிருக்காரு, அப்படியா நீங்கள் என் மேலே குற்றம் இல்லை, நீங்கள் ஏற்கனவே ரெக்கார்ட் ஆயிருக்குல்ல அதை போடுங்க பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்கார். அப்புறம் we Kumar தான் வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் முதல்ல இருந்து டேக் கரெக்ட் பண்ணி மறுபடியும் போயிருக்காங்க. அப்படி போனால் கூட ராஜா சார் வளர்ந்த பிறகு கூட அவங்க மேலே அந்த எந்த வன்மமெல்லாம் கிடையாது.
ம்
பின்னாடி ரொம்ப பல முக்கியமான பாடல்கள் வந்துட்டு ஒரு பட பாடல்கள் நிறையா கொடுத்துருப்பார். குறிப்பாக அந்த எங்கள் ஊர் காவக்காரன் நினைக்கிறேன், எங்கள் ஊர் காவக்காரன்ல எல்லா பாட்டுமே அந்த அம்மா தான்.
ஆமாம். ஓ
அவங்க அந்த சேத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு நிற்கிது ஒரு காளை நாத்துக்களை விட்டு புட்டு அது பாடும் பாட்டு அதுக்கே கா தா. அது என்ன பண்ணியிருப்பாருன்னா அந்த பாட்டை ஒரு மெட்டு ஒரு எழுத்தை ஒரு மெட்டா ஒரு இடமா போட்டு அந்த பாட்டை பண்ணியிருப்பார்.
ஓகே
தோப்போரம் தொட்டில் கட்டி தூங்குதடி செல்லச்சிட்டு அப்படி வித்தியாசமாக போகும் அந்த பாட்டு.
ஓகே ஓகே.
அந்த பாட்டு அதில் வரக்கூடிய இன்னொரு பாட்டு எல்லாருக்குமே தெரியும், ரொம்பாகி மொட்டாகி பூவாகி அந்த பாட்டு. அந்த தொடர்ச்சியாக வந்து அது குறிப்பிட்ட பாடல்கள் அதே மாதிரி பண்ணியிருப்பார். நீங்கள் சின்ன கவுண்டரில் கூட முத்துமணி மாலை என்னை தொட்டு தொட்டு தாலாட்ட அந்த பாட்டு.
ஆமாம்.
அதுக்கு பிறகு 1-2 படங்களில் எஸ் ஏ ராஜ்குமார் பயன்படுத்தியிருப்பார், சிற்பி பயன்படுத்தியிருப்பார். இப்படி தொடர்ச்சியாக ஒரு அவங்க பயணம் அப்படிங்கிறது 90கள் வரைக்கும் நீண்டுச்சு கிட்டத்தட்ட.
ஓ
ஆமாம், 90கள். இப்போ நீங்கள் எப்படி இளையராஜா வந்த பிறகு ஜானகி அம்மா பயன்படுத்தியிருந்தா கூட susheela அம்மா விட்டுறல, எல்ஆர்எஸ்வரியை பயன்படுத்தவே இல்லை. ஆனால் susheela அம்மா விட்டுறல. ஒரு அவருடைய இவர் பீக்கில் இருக்க வரைக்கும் susheela அம்மா பயன்படுத்தி தான் இருந்தார்.
ஓகே.
ஆமாம், இப்போ ஒரு பக்கம் கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ட்ராவல் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் வந்து எம்எஸ்வி காலத்தில், கேவி மகாதேவன் காலத்தில் அப்படி ஒரு பக்கம் இருந்தால் கூட ரெண்டு தலைமுறையோட இணைஞ்சு முழுமையாக வேலை பார்த்த ஒரு கலைஞர். இந்தியா முழுக்க பல மொழிகளில் பாடினவங்க. இன்னொன்று, எந்த மொழிக்கு போனால் கூட அந்த மொழியுடைய அந்த சாயலுடைய பாட்டு பாடுறது எல்லாருக்கும் அமையாது. அந்த சாயலுடைய அந்த மாறாமல் பாடக்கூடிய அந்த பாடல் நம்மளை ஆச்சரியப்படுறது என்ன அப்படின்னா, பாவங்கள் பெரிய பாவங்கள் காட்டாமல் சேட்டைகள்லாம் பண்ணாமல் அந்த குரல் இப்போ வரைக்கும் நம்ம மனசுக்குள் ரீங்காரமிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய குரல். இந்த குரல் தான் பல பேருடைய பொழுதுபோக்காகவும் பல பேருடைய இயக்கங்களை தீர்மானிக்கிற குரலாகவும், ஆமாம் தாலாட்டாகவும் இருந்த குரல்.
தாலாட்டாகவும் மாறி
அப்படிப்பட்டவங்களுக்கு தமிழ்நாடு அரசு விருது கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். ஏன்னா ஒரு நம்மள விருதுகள் இருக்க வரைக்கும் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் அவங்களுக்கும் நம்முடைய சேனல் மூலமாகவும் ஒரு வாழ்த்தை சொல்லுவோம்.
ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்களை மிக தெளிவாக பேசியிருந்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி.